ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். முக்கத்து முக்கோடி தேவர்களை வணங்கி, முனிவர்களை எல்லாம் வணங்கி, பேராற்றல்களை வணங்கி, பெரும் கருணை வடிவங்களை எல்லாம் வணங்கி, அற்புத நூல் திறந்து, ஆதிகைலாய நூல் திறந்து, சிவசித்த மகா நூல் திறந்து, நூலிலே இருந்து அதிகாலை ஆசியாக, அற்புத ஆசியாக, ஞானியர்கள் ஆற்றலாய் ஔவை அலரும் ஔவை உரைக்கும் ஆசியாக, அருளும் ஆசியாக, அற்புதமான ஆசிதனை அருள பெருமாட்டியை பேராற்றல் கொண்டவளை பெருஞ்சபை அமர்ந்து ஆசி சூடி கொடுத்து அனுக்கிரகம் கொடுப்பவளை திருவடி வணிந்து திருத்தாள் வணிந்து உயரடி வணிந்து உன்னத ஞான திருவடிகளை வணங்கி ஔவையே வருக. நற்சபைக்கு பொற்சபைக்கு பொன்னம்பல உயர்மகா சபைக்கு நல்லாசி அருள்க.
இறை அருள் நிலையாய் இதம் தரும் ஆதி அதிகாலை பொழுதாய் நிகழ்ந்தேறி நிற்கும் இப்பிரம்ம நாழிகைதனை பிரபஞ்சத்திற்கு பறைசாற்றும் ஏற்றமிகு உயர்நிலை கொண்ட பிரபஞ்ச மகா சபையினுடைய அருள் நிலை வடிவாய், கருணையின் அருள் வடிவாய், அருள் வடிவாய் இறைவன் நிலை கொண்டு தன் நாடி நின்று நாடி நிற்போர்களை, தன் நாடியில் நின்று நாடி நிற்போர்களுக்கு தன் அருள் நாடிக்குள்ளிருந்து அனுக்கிரகம் வழங்கும் சித்தனே ஔவை வந்தமர்ந்தோ.
ஔவையே போற்றி போற்றி.
உன் நிலையது காணும் இவ்வேளை, உன் நிலையது காணும் இவ்வேளையில் பிரம்ம முகூர்த்த நாளிகையை உன் வடிவாய் பிரபஞ்சத்திற்கு பறைசாற்றும் ஔவையாம் நல்ல ஆசிகள் நித்திய அந்நாளிகை ஆசிகளை உனக்கு வழங்கி மகிழ்கின்றோம் சித்தனே.
அன்னையே போற்றி போற்றி.
முதல் நிலையாசி, முதல் நிலை கொண்ட ஆசி, முழு நிலை கொண்ட ஆசிதனை பிரம்ம முகூர்த்தத்தில் பெறும் பிரபஞ்ச நாயகனின் வடிவம் கொண்டவனே இச்சபையில் நிகழ்ந்தேறும் அருள் ஏகதசி பெருநாள் வடிவுதனை தாங்கி நிற்பவனே சத்திய நாராயணனே அனுக்கிரக ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
அன்னையே போற்றி போற்றி.
உன் வடிவம் சத்திய நித்திய கோலமாக, அது நிதர்சன கோலமாய் கொண்டு உலாவரும் உன் அருள் வடிவு தாங்கிய அற்புத நிலை கொண்ட உன் சீடர்கள் யாவருக்கும் உன் ஆசிகளை பகிர்ந்து வழங்குகின்றோம் சித்தனே.
அனுக்கிரக போற்றி போற்றி.
நிலைபெற்ற மகாசபையில் நிலைபெறா பூவுலக வாழ்வுதனில் இச்சபைதனில் தன் வடிவுதனை தன் ஆற்றல்தனை நிலைபெற்ற ஆற்றல் இல்லை, அது பகிர்ந்தளிக்கப்பட்ட ஆற்றல் என்றுணர்ந்து உன்னோடு பயணிக்கும் அற்புத நிலை கொண்ட வடிவங்களுக்கு உன் வடிவத்தை வழங்கி மகிழ்கின்றோம் அவ்வை சித்தனே.
ஔவையே போற்றி போற்றி.
அவ்வடிவம் வழங்குதற்குரிய நல்ல அனுமதிதனை வழங்கிய நாராயண திருமகனாரின் திருவடி தொட்டு வணங்கி ஏற்றமிகு உயர் சபையிலிருந்து இனி வரும் காலங்களெல்லாம் ஆதி கைலாய இறை சூட்சம நூல் காலங்களாக மிளிரும் என்று அவ்வையாம் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அற்புத நிலை கொண்ட இவ்வேலைதனில் அமர்கின்றோம் சுபமாய் உனக்கு ஆசி வழங்கி சித்தனே.
ஔவையே போற்றி போற்றி. அனுக்கிரக நாயகியே போற்றி போற்றி. ஞான போதினியே போற்றி. நற்சபை பொற்சபை பொன்னம்பல உயர் சபை அமர்ந்த ஆர்த்தி சூடி அருளி நின்றவளே வழங்கி மகிழ்ந்தவளே போற்றி போற்றி. ஔவையே போற்றி போற்றி. அன்னையே போற்றி போற்றி.